அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் பதினாறு பொறையுடைமை நூற்றி ஐம்பத்தெட்டாவது குறள். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியால் வென்றுவிடல். மனத்தில் செருக்கினால் வரம்பு கடந்து தீச்செயல்களை செய்தவர்களை ஒருவர் தம் பொறுமையாகிய தகுதியால் செலுத்துதல் வேண்டும். தீங்கு செய்தவர்களுக்கு தாமும் தீங்கு செய்தால் தாமும் அவர்களைப் போல் கீழ்ப்படுவர். ஆதலால் அங்ஙனம் செய்யாமல் பொறுமையால் அவரினும் மேம்பட்டு அவரை வெல்ல வேண்டும் என்பது கருத்தாகும். அதுவே வெற்றி என்கிறார். பழி வாங்குவதால் வெற்றி இல்லை. நாம் நம் மிகையான தகுதியால் வென்றுவிட வேண்டும். அவன் செய்தது அவன் குறை, அவன் தீது செய்தது அவன் குறை. செயலால் தீமை செய்பவர், சொல்லால் தீமை செய்பவர் நெஞ்சில் குத்தும், நோகும், வலிக்கும். ஆனால் பொறுத்து கொண்டு உன் நல்ல மிகையான குணத்தால் திரும்ப செய்யாது வெற்றி கொள்வாய் என அறிவுரை கூறுகிறார். நூற்றி ஐம்பத்தைந்து, நூற்றி ஐம்பத்தி ஆறு, நூற்றி ஐம்பத்தி ஏழு, நூற்றி ஐம்பத்தி எட்டு இந்த நான்கு குறளால் பிறர் செய்தன பொறுத்தல் சொல்லப்பட்டது. நன்றி, வணக்கம்.